பாசிச பாரதிய ஜனதா ஏன் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக நான் கருத்துக்களை எங்கேயும் தேடி சென்று எடுத்து பேசுவதை காட்டிலும் இந்த மேடையின் முன் தோன்றிய காஞ்சி மக்கள் மன்றத்தினுடைய கலைக்குழுவினுடைய சகோதரர்கள் விவசாயிகளுடைய போராட்டத்தை மையமாக வைத்தும் காஷ்மீரில் நமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நியாயம் கேட்டும் இஸ்லாமியர்கள் இந்திய மண்ணில் எந்த அளவுக்கு துன்புறுத்தப்படுகிறார்கள் மதத்தின் பெயரால் என்பதை விளக்குகின்ற வகையிலும் பல்வேறு கருத்துக்கள் செறிந்த பாடல்களாகவும் நடனங்களாகவும் மேடை நாடகங்களாகவும் அமைய பெற்றிருக்கின்றன. இங்கு வருகை தந்து பேசிய நம்முடைய திருச்சபையினுடைய செயலாளர் அவர்கள் அவருக்கே உரிய அந்த கணீர் குரலால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை குறித்து பாடிய பாடல் வரிகளின் உள்ளார்ந்த கருத்தாக்கமாக இருந்தாலும், தந்தை பெரியார் அவர்களை உள்வாங்கிய பாடல் வரிகளாக இருந்தாலும், இது அத்தனையுமே பாசிச பரிவார சங்க கும்பல்களுக்கு எதிரான கருத்து செறிவுமிக்க ஆயுதம், ஆயுதம், ஆயுதம் என்பதை நான் இங்கு பிரகடனப்படுத்துகிறேன். இங்கே நம்முடைய குழந்தை செல்வங்களின் பாடல் வரிகளில் ஒலித்த அந்த குரல், அதனுடைய கருத்தாக்கம், அதில் செறிந்து கிடக்கிற இந்த சமூகத்தின் தீண்டாமை கொடுமைகள், சாதிய வன்கொடுமைகள், மதத்தின் பெயரால், சனாதன தர்மத்தின் பெயரால் இந்த மக்கள் படுகிற துன்பங்கள், துயரங்கள் அத்தனையும் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டு மிக அற்புதமாக நமக்கு எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற பாசிச பாரதிய ஜனதா அரசு என்பது அது அரசியல் ரீதியாக எதிர்க்கப்பட வேண்டிய அரசியல் கட்சி மட்டுமல்ல, மனித குலத்திற்கே விரோதமான ஒரு அரசியல் கட்சியாக, மனித சமூகத்திற்கே விரோதமான அரசியல் இயக்கமாக, மனித சமூகத்திற்கே இன்றைக்கு மிகப்பெரிய தீங்கை ஏற்படுத்தி வருகின்ற பாசிச நச்சு தன்மை கொண்ட ஒரு இயக்கமாக பாசிச பாரதிய ஜனதா இந்தியாவில் உருவெடுத்து நிற்கின்றது. இது மாபெரும் ஜனநாயக சக்திகளால் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் காஞ்சி மக்கள் மன்றம் பல்லாயிரக்கணக்கான பாட்டாளி வர்க்கத்தின் உண்மையான உழைக்கும் தோழர்களை அணிதிரட்டி இந்த மாநாடை இங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த இந்த பத்தாண்டு காலத்தில் இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மாநிலமும் எவ்வளவு பெரிய துன்பத்தை துயரத்தை சந்தித்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். காஷ்மீரில் முன்னூத்தி எழுபதை இன்றைக்கு உடைத்து ஒரு மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை சின்ன பின்னமாக்கி யூனியன் பிரதேசங்களாக பிரித்து அந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை சிதைத்து ஒரு சர்வதிகார தன்மையோடு சட்டங்களை இயற்றி இரவோடு இரவாக ஜனாதிபதியின் ஒப்புதலை பெற்று பிரகடனப்படுத்துகிற ஒரு ஜனநாயக முறைமைக்கு எதிரான ஒரு சர்வதிகார ஆட்சியை நரேந்திர மோடி சனாதன கும்பல்கள் இந்த மண்ணில் நடத்தி காட்டியிருக்கிறார்கள்.
விவசாய திருத்த சட்ட மசோதா, அம்பானிகளும் அதானிகளும் விவசாய பொருள்களை கொண்டு போய் பல்லாயிரக்கணக்கான குடோன்களிலே பாதுகாத்து வைத்து ஸ்டோரேஜ் செய்யப்பட்டு அவர்கள் நினைக்கின்ற விலைகளுக்கு சந்தைப்படுத்தி வாங்கும் சக்தி இழக்கின்ற மக்களாக இந்த மக்களை மாற்றி தான் நிர்ணயம் செய்வதுதான் விலை என்கிற ஒரு மோசமான சட்டத்தை எதிர்த்து போராடிய விவசாயிகளை மத்திய பாரதிய ஜனதா அரசில் அங்கு வகித்த அமைச்சருடைய மகன் இது போன்ற பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளின் போராட்டத்தில் வாகனத்தை ஏற்றிக் கொள்ளுகிறான். இது நாள் வரையிலும் பாசிச பாரதிய ஜனதா அரசின் கரங்கள் அந்த கைவர்களை கைது செய்வதற்கு முன் வரவில்லை. இந்த போராட்ட களத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட எமது விவசாயிகள் அநியாயமாக அக்கிரமாக இறந்திருக்கிறார்கள். இதுவரையில் அவருடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? நிறைவேற்றப்படவில்லை. விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற பொருட்களுக்கு நியாயமான கட்டுப்படியான விலை வேண்டும் என்கிற அவர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை. அன்றைய போராட்ட குழுவினோடு பேச்சுவார்த்தை நடத்திய இந்திய தேசத்தின் ஒன்றிய அமைச்சர்கள், நான்கு கேபினட் அமைச்சர்கள் கொடுத்த வாக்குறுதியை நரேந்திர மோடி அமித்ஷா கும்பல்கள் காற்றிலே பறக்க விட்டான். இன்றைக்கு மீண்டும் டெல்லியை நோக்கி வந்து கேட்கிறார்கள். கேட்கின்ற அந்த விவசாய பெருங்குடி மக்களை இன்றைக்கு இந்திய பாசிச பாரதிய ஜனதா இந்த சனாதன அரசு என்ன செய்கிறான்? சாலைகளை முழுவதும் கான்கிரீட் தடுப்பு சுவர்களை எழுப்பி சாலைகளை கடந்து டெல்லி பாராளுமன்றத்தை நோக்கி வந்துவிடக் கூடாது, அல்லது நரேந்திர மோடியினுடைய இல்லங்களை நோக்கி வந்துவிடக் கூடாது, அல்லது பாரதிய ஜனதா அலுவலகத்தை இழுத்து பூட்டிவிடக் கூடாது என்பதற்காக இன்றைக்கு சாலை முழுவதும் கான்கிரீட் சுவர்களை எழுப்பி தடுக்கிறான். அதை விட கொடுமை, நூற்றுக்கணக்கான மக்களை கொண்டு வந்து சாலைகளில இந்த இயந்திர மிஷினை பயன்படுத்தி மூணு அடி ஆணிகளை புதைக்கிறான். வண்டி டிராக்டர்கள் பறந்து விடக்கூடாது. ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான டிராக்டர்ல பஞ்சாப்ல இருந்து அஸ்ஸாம்ல இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து உத்தரப்பிரதேசத்திலிருந்து விவசாயிகள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக ஒரு இந்திய நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய நாட்டு மக்களின் தனி மெஜாரிட்டி பேராதரவை பெற்று ஆட்சி நடத்துகிறோம் என்று மார்தட்டிக் கொள்ளுகிற ஐம்பத்தி ஆறு இஞ்சிக்கு சொந்தக்காரர் என்று பெருமை பீத்திக் கொள்ளுகிற நரேந்திர மோடி அரசின் காவல் படையும் துணை ராணுவ படையும் சாலைகளை கம்பிகளால் தடுக்கிறான். அதற்கு பிறகு என்ன செய்கிறான்? அதையும் மீறி நம்மளை மீறி சாதியாய் மதமாய் வெறிபிடித்து கிடக்கல பஞ்சாபிகள், சீக்கியர் வாழ ஒருவரான், இடுப்புல இருக்கிற வாழ ஒருவரான், காவல்துறை திரித்து ஓடுகிறான்.
கிட்டேயே போக முடியல. அதுக்கு என்ன செய்யறான்? Drone camera. இங்க கூட பாவம் எங்க மகேஸ்வரர்கிட்ட ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் பேசி வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரோன் கேமரா அமைக்க முடியல. இங்க வச்சிருக்கிற எங்க சகோதரர்கள் வச்சிருக்கிற கேமரா இங்க இருந்து எடுத்தா கடகோடி வரைக்கும் உட்கார்ந்து இருக்கிற எங்க உழைக்கும் உண்மையான எம் தமிழ் சமூகத்தின் உறவுகளின் முகங்கள் கண்ணில் படாது. சரி, கண்ணில் படுற மாதிரி படம் எடுக்கணும்னா ட்ரோன் கேமராங்கிற எப்படியும் ஒன்றரை லட்சம் கேட்பான். அது கொடுக்கறதுக்கு எங்க மகேஷுக்கு, ஜெர்சிக்கு, உமாவுக்கு, மேகலா கிட்டலாம் பணம் இல்லை. அதனால இங்க சாதாரண கேமராவில் எடுக்கிறோம். ஆனா அவன் என்ன செய்யறான்? அரசாங்கம், கோடிக்கணக்கில் அரசாங்கம் கேமராக்கள் மூலமா படம் எடுத்தா பரவாயில்லைங்க, பரதேசி பையன் ட்ரோன் கேமரா மூலமாக அந்த மக்கள் கண்ணெரிச்சல், அந்த மக்களின் உடம்புகளிலே சில துகள்கள் படிந்தால் அப்படி அந்த பாஸ்பரஸ் அந்த உடம்பு முழுவதும் அரித்தெடுக்கிற கெமிக்கல்களை அந்த ட்ரோன் கேமரா மூலமாக தூவுகிறான். அதோடு மட்டுமல்ல, கண்ணீர் புகையை காவல்துறை ஏதாவது ஒரு இடத்திலிருந்து கண்ணீர் புகை வீசுவான் கூட்டத்தை கலைப்பதற்கு. ஆனால் இந்த டிஜிட்டலை கண்டுபிடித்திருக்கிறான் பாரு நம்ம மோடி. இந்த டிஜிட்டல் ஆட்சி நடத்த போகிற இந்தியா டிஜிட்டலா மாறப்போகுது. நானு எங்கடா கொண்டு வந்து அவன் டிஜிட்டல் இந்தியாவை நடைமுறைப்படுத்திருக்கிறார் என்று சொன்னால், பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் தன்னெழுச்சியா தன் உரிமை போராட்டத்திற்கு டெல்லி சலோ என்று வருகிறானே, அவனை நோக்கி இந்த ட்ரோன் கேமராக்களின் மூலமாக கண்ணீர் புகை வீசுவதற்கு டிஜிட்டல் இந்தியா பயன்படுகிறது. என் அனைத்து உறவுகளை சிந்தியுங்க. இவன் எப்படியாப்பட்ட ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்கிறான். ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாருக்கும் பாஞ்சு லட்சம்னா, அது வேற நம்முடைய வழக்கறிஞர் குறிப்பிட்டது போல பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம். ஆனா இந்த ஆட்சி செய்யற அநியாய அக்கிரமங்கள், சட்டங்களும் திட்டங்களையும் நீங்க பாருங்க. இந்த நாட்டுல யாரா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், யாருடா வளமடைந்துகிட்டு இருக்கிறான்? பணக்காரன் மேலும் பணக்காரன் ஆகிக்கிட்டே இருக்கிறான். மோடி ஆட்சியில் இருக்கிற போது சாதாரண இருந்த அம்பானி இன்றைக்கு தெற்காசிய நாடுகளின் பணக்கார பட்டியல்களிலே முதல் இடத்தில் இருக்கிறான். நேத்திக்கு அம்பானிக்கு திருமணம் பண்றான், தான் பையனுக்கு கல்யாண செலவு எத்தனாயிரம் கோடின்னு கணக்கெடுக்க முடியலன்றான். எங்கேயாச்சும் டிஜிட்டல் இந்தியா, ஏழை பாட்டாளி வர்க்கத்தை கையேர்த்துகிற இந்தியா சொல்றான். மூணு விமானம் வந்து இறங்கி போற இடத்துக்கு நூத்தி நாற்பது நாடுகளிலிருந்து விமானம் வந்து இறங்கி விருந்து உண்ணுவதற்கான ஏற்பாட்டை செய்கிற தரகர் அரசாக நரேந்திர மோடி, அம்பானி, அதானின் தரகர் அரசாக மாறி நிற்கிறான். நீங்க என் தமிழ் சமூகம் சிந்திக்கணும். இந்த நரேந்திர மோடி என்கிற இந்த பாசிச பாரதிய ஜனதா வந்ததில் இருந்து யார் வளர்ந்திருக்கிறார்?